சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் நம்ம பாபாவுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் ஸ்க்ரீனில் நம்ம எல்இடி டிவி வழியாக தானே பார்க்குறோம், அதனால் வந்து சரியாக தெரியல. இப்போ தான் அந்த கேட்டேன்னு சொன்னேன்ல கோவிலில், அவங்க வந்து மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க. நம்ம ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அப்லோட் பண்ணுவாங்கள்ல சீரடியோட அஃபிஷியல் வெப்சைட்டு, அந்த பிக்சர் தான் எனக்கு இப்போ அனுப்புனாங்க. அதில் பார்க்கும்போது கரெக்டாக நம்ம ட்ரெஸ்ஸை தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வெளியாக பார்க்கும்போது அந்த லைட்டிங்ஸ்க்கு வந்து வேறு ட்ரெஸ் மாதிரி தெரியுது. நான் ஷிரடி ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது பாபா சந்தோஷமாக நம்மளை வழி அனுப்பி வைக்கிறாரு. எல்லாரையும் நான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன், நம்ம ட்ரெஸ் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி. யாரும் மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. கண்டிப்பாக அதில் எல்இடி டிவியில் பார்க்கும்போது அப்படியே அந்த லைட்டிங்ஸ்னால பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது, டிசைன்லாம் மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே ஒரு டவல் மாதிரி ஒன்று இருந்தது. பாபாவுக்கு வந்து அந்த அங்கவஸ்திரம் போடுறது வந்து க்ரீன் கலர் மாதிரி இருந்தது. ஆனால் அது மட்டும் வேறு கலர் மாதிரி தெரியுது இதில். அதனால தான் கன்ஃபியூஸ் ஆனது. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா பாபா ட்ரெஸ்ஸு வந்து சேம் ட்ரெஸ்ஸு தான். அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ கூட இப்போ அவங்க சாரி எதில் ஐயோ சந்தோஷத்தில் பேசக்கூட வார்த்தை வரல. இன்ஸ்டாகிராமில் வந்து அப்லோட் பண்ண அந்த பிக்சர் வந்து அனுப்பியிருக்காங்க. நான் உங்களுக்கு இப்போ நான் அந்த பிக்சரை காமிக்கிறேன் பாருங்கள், கிளியராக தெரியும் அந்த ஃபோட்டோவில். அந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம பாபாவுக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வந்து கொடுத்த ராமநவமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்களேன், இந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம வந்து நம்ம சாய்க்கு வந்து கொடுத்தோம். இது கரெக்டாக அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம டிவியில் பார்க்கும்போது பாருங்கள் வேறு ட்ரெஸ்ஸுக்கு தெரியுது. தெரியுதுங்களா? இப்போ டிவியில் பார்க்கும்போது என்ன ட்ரெஸ் தெரியுதுன்னு வேறு மாதிரி இருக்குல்ல, அதான் டோட்டலாக சேஞ்சாக இருக்குது. அதனால தான் என்னால் வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியல. மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் பரவாயில்ல, பாபா காப்பாற்றிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக தான் போகிறேன் ஷிரடியிலேருந்து. சீக்கிரமாக நம்ம ஷிரடிக்கு வந்துடுவோம். ஷிரடிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்ம ஷிரடியிலே நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட வருவீங்க. நிறைய நண்பர்கள் வந்து இன்விடேஷன்லாம் இந்த முறை வந்து அனுப்பி வச்சிங்க. திருமணம், வீடு கட்டுற கிரகப்பிரவேசம், அது இதுன்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. பிறந்த நாளுக்காக ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் ராமநவமிக்கு வந்து நம்ம அன்னதானம் பண்ணோம். நான் பாராயணம் முடிச்சதுக்கப்புறமா அன்னதானம் பண்ணோம். அதே மாதிரி நம்ம குரு பூர்ணிமாவுக்கும் சிறப்பாக நம்ம கொண்டாடலாம். ஷிரடியில் நம்ம எல்லாரும் ஒன்றா பூர்ணிமா நம்ம விசேஷமாக கொண்டாடுவோம். குரு பூர்ணிமா ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஷிரடியில். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். பாபா வந்து தேரில் வந்து பவனி வருவார், அதையும் பார்க்க போகிறீங்க. ஒரு 2 வாரம் இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு 3 வாரம், ஜூன் கடைசிக்குள்ளே நான் வந்துடுவேன். அதிகபட்சம் ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் நான் இங்கே ஷிரடியில் இருப்பேன். ஷிரடிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்னா, குரு சரித்திரம் புத்தகம் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. குரு சரித்திரம் புத்தகம் மாதிரி வாங்கிட்டு வந்து குரு பூர்ணிமா அன்னைக்கு ஷிரடியில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு யார் யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவங்களோட பார்சல் பண்ணி துவாரகாமாயில வச்சு பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. நிறைய விஷயம் பேசணும் போல இருக்குது. ஆனால் என்ன பேசுன்னு தெரில. தேவையில்லாமல் மார்னிங் வந்து கொஞ்சம் மனசு சங்கடப்பட்டுருச்சு. நம்ம ட்ரெஸ்ஸை தான் பாபா போட்டிருக்காரு. ஏர்போர்ட்டில் இருக்கேன் இப்போ நான். பார்க்குறீங்களா?
ஷிரடி ஏர்போர்ட்டு. இங்கேருந்து ஹைதராபாத் போய் ஹைதராபாத்லேருந்து மதுரை போக போகிறேன். டேரெக்டாக மதுரைக்கு வந்து ஃப்ளைட் கிடையாது. அதனால் இங்கேருந்து மதுரை ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்லேருந்து மதுரை இன்னொரு ஃப்ளைட் மாறி தான் போகணும். டேரெக்ட் ஃப்ளைட் வந்து கிடையாது. ஏற்கனவே வீட்டுக்கு வேறு ரொம்ப லேட் ஆயிடுச்சா. வீட்டிலேருந்து வந்து ரொம்ப 2 மாதம் 3 மாதம் ஆக போகுது. குழந்தைங்களாம் வேறு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே நிக்கிதா வேறு அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் லேட் பண்ணாமல் உடனடியாக ஃப்ளைட் பிடிச்சி போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா ட்ரெயினில் போனால் இன்னும் 2-3 ஸ்கூலே ஓப்பன் ஆகிரும். ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் ஸ்கூல் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போனால் தான் ஒரு 2-3 நாளாவது அவங்க கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதனால் ஃப்ளைட்லேயே இந்த வாட்டி நம்ம ஷிரடியிலேருந்து கிளம்புறோம். நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸு பாபா போட்டிருக்காரு, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் டிவியில் பார்க்கும்போது அப்படியே வேறு ட்ரெஸ் மாதிரி தெரியுது. நான் காலையில் ஆனால் எனக்கு ட்ரெஸ்ஸு நம்ம கொடுத்த ட்ரெஸ் மாதிரி தெரியலையா, அப்போ நம்ம ட்ரெஸ்ஸுன்னு எனக்கு சொல்ல வார்த்தை வரலை. ஏன்னா அது எப்படி சொல்ல முடியும், பொய் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் அது வந்து உண்மையாக தான் இருந்திருக்கு, நம்மளோட கண்ணுக்கு தான் தெரியல. பாபா ஏதோ விளையாண்டுருக்காரா, என்ன பண்ணியிருக்காரு, எதுவுமே புரியலை. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க கண்டிப்பாக இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு கூட ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணாங்க. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்லேயும் பண்ணாங்க, வாட்ஸ்அப்லேயும் பண்ணாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் இருக்கும், பாபாவுக்கு மேபி அடுத்த ஆரத்தில கூட போடுவாங்க, ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து வெக்ஸ் ஆகாதீங்க, அந்த மாதிரிலாம் வந்து பூஸ்டப் பண்ணாங்க. நான் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஆனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் காமிச்சேன், ஆனால் கொஞ்சம் காமிக்கலை. கொஞ்சம் இருக்கும்ல மனசில், ஏன்னா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு பயம். ஆனால் நம்ம ஊர் மாதிரி கிடையாது, ஆனால் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. நான் கூட இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சேன், கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்புறம் என்னென்னா இந்த ட்ரெஸ்ஸை வந்து புக் பண்ணணும், நம்ம வேணும் அப்படின்னு கேட்கணும். பார்ப்போம், அது முயற்சி பண்ணி இதே ட்ரெஸ்ஸை நம்ம கேட்போம். ஷிரடியில் கோவிலில் ஏலத்தில் எடுப்போம்ல, அவங்க ஒரு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி பார்க்கணும், இதே ட்ரெஸ்ஸு தர முடியுமா அப்படின்னு, காசு கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு கேட்கணும் அவர்கிட்ட. ஆக்சுவலாக 2 ட்ரெஸ் வந்து கொடுக்கணும் பாபாவுக்கு. நிறைய பேர் பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு வந்து எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. 2 ட்ரெஸ்ஸு வாங்கணும். அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமாதி மேலே விரித்து போடுவாங்க, ஒன்று வந்து பாபாவோட மூர்த்தி, பாபாவோட சிலைக்கு அந்த வந்து போடுறது. பாபாவுக்கு போட ஒரு ட்ரெஸ்ஸு, இன்னொரு ட்ரெஸ் வந்து பாபாவோட சமாதி மேலே விரிக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, 2 செட்டாக வாங்கணும். ஒரு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா 3 மீட்டர் இருக்கணும், அந்த அளவில் தான் வாங்கணும். வாங்கும்போது கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கணும். ரேட் வந்து கம்மியாகவும் இருக்கும், அதிகமாகவும் இருக்கும், மீடியம் ரேஞ்சிலையும் இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல டிசைனாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து ஏலத்துக்கே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஏலத்துக்கு தேர்ந்தெடுத்து, அதாவது அந்த இது ஆக்ஷனில் குழுக்களில் தேர்ந்தெடுக்கிறதுக்கே வந்து ஒரு நல்ல துணியாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் குழுக்களில் போட்டு நம்மளோட டோக்கன் விழுந்துச்சுன்னா பாபாவுக்கு இன்றைக்கி போட்ட மாதிரி போடுவாங்க. என்ன ஒரு அதிசயம்னா, ராம நவமிக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸை பாபா போட்டிருக்காரா, அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வார்த்தையால் விவரிக்கவே முடியல. உங்கள் எல்லாருக்கும் காலையில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இதில் டிவியில் பார்க்கும்போது நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸு டிசைன் மாதிரியே இல்லை. இப்போ இங்கே கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னா இதானது, கிளார் அடித்தது, ஒன்றுமே தெரியல. பார்த்தா கம்ப்ளீட்டாக வேறு டிசைன் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதே கலரு, ஆனால் வேறு டிசைனு. எல்லோரும் அதே கலராக இருக்கவும் எல்லோரும் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லெமன் எல்லோ கலரு நீங்கள் சொன்ன கலர் தான் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து அதே கலர் மாதிரி தெரியல. நான் அதனால தான் ஃபோட்டோ கூட உங்கள்கிட்ட காமிச்சேன்ல காலையில் வீடியோ கூட, அதனால தான். ஆனால் கடைசியில் பார்த்தா பாபா நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்காரு. தேவையில்லாமல் உங்கள் எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டான். இப்போ அந்த வீடியோவை டெலீட் பண்ணுறதா வச்சுக்கிறதா ஒன்றும் புரியலை. ஏன்னா இப்போ பேசுகிற இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணும்போது அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டான்னா யாருக்கும் புரியாது. எதுக்காக இவன் திடீர்னு ஏர்போர்ட்டில் உட்காந்து இந்த வீடியோ பேசி போட்டுட்ருக்கான் அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாமல் போயிடும். அதனால் அந்த வீடியோவும் இருக்கும், இந்த வீடியோவும் இருக்கும். சரி, எது எப்படியோ சச்சரிதம் தவணமஞ்சரி பாராயணம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அந்த பாராயணத்தில் கருப்பு கலர் நாய் வந்து அப்படியே உட்காந்துருச்சு. நாயின்னு கூட சொல்லக்கூடாது, செல்லக்குட்டி செல்லக்குட்டி பக்கத்துலேயே வந்து உட்காந்துருச்சு. இந்த செல்லக்குட்டி வந்து அப்படியே பக்கத்தில் உட்காந்துட்டு சொல்கிறதெல்லாம் கேட்குது. பக்கத்தில் உட்காந்துக்கோ, என்கிட்ட பிஸ்கட் இல்லை, நான் பாராயணம் முடிச்சுட்டு தேங்காய் வாங்கி கொடுத்துட்டு உனக்கு வந்து நான் பிஸ்கட் வாங்கி தரேன் செல்லக்குட்டி அப்படிங்கிற அப்படியே உட்காந்துக்குது. அப்படியே படுக்க சொன்னால் படுத்துருச்சு பக்கத்துலேயே. அப்படியே அதுவும் படுத்து தவண மஞ்சரி கேட்டுக்கிட்டு அப்படியே பேசாமல் படுத்துருச்சு. அப்படியே கால் கிட்ட அப்படியே ஒட்டி படுத்துக்கிச்சு. நீங்கள் பாருங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏர்போர்ட்டில் தான் இருக்கேன். அநேகமாக நீங்கள் போது ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே நெட்வொர்க் எப்படி இருக்குன்னு தெரியல. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஷீரடி ஏர்போர்ட்டில் அப்லோட் ஆயிடுச்சுன்னா ஷீரடியில் இருக்கும்போதே இந்த வீடியோ போஸ்ட் ஆயிரும். அப்படி இல்லைனா ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிடுவேன். எப்படி இருந்தாலும் நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருவீங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக தான் ஷீரடிலேருந்து கிளம்புறேன். நிறைய பேர் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருந்தீங்க. தேவையில்லாமல் நான் கன்ஃபியூஸ் ஆகி உங்களையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கூப்பிட்றாங்க, நம்ம ஃப்ளைட்டுக்கு தான், ஹைதராபாத் ஃப்ளைட்டுக்கு. ஹைதராபாத் போயிட்டு அங்கேருந்து மதுரைக்கு போகணும். ஷீரடி ஏர்போர்ட் பாருங்கள் ஒரு முறை. கண்டிப்பாக நீங்களும் என்ன மாதிரி ஷீரடி ஏர்போர்ட்டுக்கு வருவீங்க. சீக்கிரமாக சாயை பார்க்க வருவீங்க. சாய் கூட்டிகிட்டு வருவார். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக தான் கிளம்புறேன் ஷீரடியிலேருந்து. காரணம் ஷீரடியிலேருந்து அந்த டாக்ஸியில் வரும்போதெல்லாம் ஒரே யோசனை, ச்சே இப்படி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எத்தனை நாள் இதுக்காக நான் வந்து ஊருக்கு போகாமல் இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன். பாவம் அவரும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டார். ஏன்னா அவர்கிட்டையும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அந்த போன வாரம் கூட 2 பேர் வந்து பாபாவுக்கு போட்ட ட்ரெஸ்ஸு கேட்டாங்க. அப்போ ஏலத்தில் வாங்கும்போது அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து பாபாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு நான் கொடுத்த ட்ரெஸ் தான் போட போகிறாங்க, நம்ம சாய் எங்களோட சாய் ஃபேமிலி சேனலில் கொடுத்த ட்ரெஸ் தான் வந்து போட போகிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். காக்கடார்த்தி முடிஞ்சோடனே அந்த 2 ட்ரெஸ்ஸு பாபா சமாதி மேலே விரிக்கிற ட்ரெஸ்ஸும் பாபாவுக்கு போடுற ட்ரெஸ்ஸு 2 ட்ரெஸ்ஸும் எனக்கு வேணும், நான் காசு கொடுத்துட்றேன், நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவரும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட இப்போ சொல்லவும் அவரும் ரொம்ப சங்கடப்பட்டார், என்ன அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் இன்ஸ்டாகிராமில் இருந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்புனார், அந்த லிங்க் அனுப்புனார். அப்புறம் இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணால் தான் தெரிஞ்சது, அதில் கிளியராக இருக்குது. அவங்க எடுக்கிற ஃபோட்டோவில் டிவியில் பார்க்கும்போது தான் வேறு ஃபோட்டோ மாதிரி தெரியுது, வேறு ட்ரெஸ்ஸு மாதிரி தெரியுது. அதனால தான் இவ்வளோ கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. திரும்பியும் திரும்பியும் ஒரு வாட்டி நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவங்கக்கிட்ட எல்லார்கிட்டையும். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக ஷிரடியிலேருந்து கிளம்புறேன். பாபா எல்லாரையும் சந்தோஷமாக தான் அனுப்பி வைப்பார் ஷிரடியிலேருந்து. நம்ம தான் தேவையில்லாமல் ஏதாவது குழப்பிக்குவோம். பாபாவோட சித்து விளையாட்டில் இதுவும் ஒன்று போல். சரி, நான் சந்தோஷமாக கிளம்புறேன். இதே மாதிரி சீக்கிரமாக நான் வந்துடுறேன் ஷிரடிக்கு. நம்ம எல்லாரும் ஷிரடியில் சீக்கிரமாக சந்திக்கலாம். தவனமஞ்சரி பாராயணம், அப்புறம் குரு சரித்திரம், தவம், இது இரண்டையும் விட்டுறாதீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.